Friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி சுவரொட்டி எப்படி ருசியாக செய்யணும்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், காலையில் ஆறு மணிக்கு போனால் தான் சுவரொட்டியே கிடைக்குது. ரெண்டு சுவரொட்டி கிடைச்சிது பாருங்கள். இதுவே வந்து இரநூறுபா இந்த சுவரொட்டி. இது வாங்கிட்டு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிட்டேன். இதை வந்து வேக வைக்காமல் நம்ம டேரெக்டாக செய்கிற மெத்தட் தான் இது. இன்றைக்கி ஒரு சின்ன மண் கடாயில் தான் செய்ய போகிறோம். ஏன்னா ரெண்டு பீஸ் தான் கிடச்சனால சின்ன ம கடாய் வந்து எடுத்திருக்கிறேன். இதை பாருங்கள், சூடானோன்னே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பிடி வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலை போடும் போது ரொம்ப வாசமாக இருக்கும். அடுத்தது கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. நல்லா வதக்கி கொடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். உங்களுக்கு வந்து பெரிய வெங்காயம்க்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க, கலர் மாறட்டும். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா வதக்கி கொடுங்க. அந்த எண்ணெயிலே வதங்கணும் அந்த வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாமே. ஒரு பெரிய தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன், அதையுமே போட்டுக்கலாம். இப்போது அதையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. எல்லாமே எண்ணெயிலே வதங்கட்டும். அந்த தோலெல்லாம் கொஞ்சம் கலர் வந்து மாறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி கொடுங்க நல்லாவே. அதனுடைய ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கியிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே நம்ம உடனே வதக்கிடணும், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். நல்லா வதக்கி கொடுங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த சுவரொட்டி, அதை அப்படியே சேர்த்துக்குவோம். அப்படியே பாருங்கள், ரத்தம்லாம் அப்படியே வருது பாருங்கள். இப்போ நல்லா வந்து கிளறி கொடுங்க. அப்படியே அதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடியிலேருந்து நல்லா பரட்டி கிளறி கொடுங்க. நான் பெரிய வாணல் எடுத்துக்கல, இது சின்ன வாணலே போதும். திட்டமாக சுருங்கினா இன்னும் ரொம்ப கம்மியாயிடும். அதனால் சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன் நான். இது நல்லா வதங்கினோன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது திட்டமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு சுவரொட்டி தான், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து நீங்கள் வெறும் மிளகாத்தூள் வந்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா இதெல்லாம் அப்படியே வதக்கி கொடுங்க. அந்த எண்ணெயிலே வந்துட்டு இந்த மிளகாத்தூள் எல்லாமே நல்லா அப்படியே வதங்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி வதக்குங்க. அப்படியே நம்ம கேஸை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் வதக்கணும். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியும் நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கமகமன்னு வாசனை கொடுக்கும். அதுக்காக தான் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி நான் போட்டுக்கிறேன். அதையுமே நல்லா போட்டு வதக்கி கொடுங்க. நம்ம தண்ணி இல்லைன்னா நம்ம ஊற்ற தேவையில்லை. நம்ம இதிலே நல்லா வதங்கணும். வேணும்னா கொஞ்சமாக நம்ம தெளித்து விட்டுக்கலாம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு மூடி போட்டுட்டேன். இதை பாருங்கள், திரும்ப நல்லா வதக்கி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் வேணும்னா நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு கூட நீங்கள் மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துட்டு ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பெப்பர் வந்து கொஞ்சம் இறக்கும் போது சேர்த்துக்குவோம். இப்போ நல்லாவே வெந்துடுச்சு. உங்களுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூனோ இல்லை முக்கால் ஸ்பூனோ அந்த சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. இதை பாருங்கள், பெப்பரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம சேர்த்துக்குவோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். லேடிஸ் வந்து நிறைய சாப்பிட்ணும். இது ஹீமோக்ளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ரத்தமே இல்லைன்னா நம்ம வாரத்தில் மூணு நாள் சேர்த்துக்கிட்டா கட கட கடன்னு இன்க்ரீஸ் ஆகிடும் நமக்கு பிளட்டு. கம்ம கம்மன்னு நம்மளுடைய சுவரொட்டி ஃப்ரை ரெடி. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். இன்றைக்கி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தான் நான் இது செய்திருக்கேன். இட்லி கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.